அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி திருநள்ளால் வாழ்த்துக்கள். அப்படியே பாருங்கள், நம்ம பூக்கள் இன்றைக்கி உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. பெரிய பிளேட் இல்லாட்டியும் தேவையான பூக்கள் இன்றைக்கி கிடச்சிட்டாங்க நம்ம பூஜைக்கு. நான் கடையில் இன்றைக்கி பூஜைக்கு பூவே வாங்கலைங்க. நம்ம தலைக்கும் ரெண்டு ரோஸ் கிடச்சிச்சு, எனக்கு ஒன்று, என் மருமகளுக்கு ஒன்று. நல்ல பூக்கள் பக்கம் இன்றைக்கி போகல. தீபாவளி திருநாள் அதுவும் பூக்கள் பக்கம் போவே இல்லைங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ நமக்கு செடிகள்லேருந்து பூக்கள் கிடச்சிட்டே இருக்குது. ஏதோ ஒரு செடி பூக்கள் கொடுத்துட்டே இருக்காங்கன்னு சொல்லி, என்னடா எல்லா செடியும் நம்ம கட் பண்ணாமே நமக்கு தீபாவளி அன்னைக்கு பூக்கள் இருக்குமோ இருக்காதுன்னு ரெண்டு நாளாக யோசனை பண்ணேன். ஆனால் பூக்கள் கிடச்சாச்சுங்க, ரொம்ப சந்தோஷம். மழை துளியில் அடிக்கிற வெள்ளத்தில் போட்டு தாக்கும் காற்றுலேயும் நம்ம பூக்கள் பாருங்கள், சைஸ் எப்படி இருக்காங்க பாருங்கள். கை நிறைய மங்களகரமான பூக்கள் கிடச்ச மாதிரி இந்த மஞ்சள் நிற பூக்கள் கிடச்சிருந்தாங்க. விதைக்காக விடலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. சரி, இன்றைக்கி பூஜை கொஞ்சம் பூ கம்மியாக இருந்தது. ஏற்கனவே ரெண்டு விட்டுருக்கேன் விதைகளுக்கு. சரி, அதுக்கப்புறமா பூத்தா விதைகளுக்கு விடலான்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. எண்ணெய் சப்பட் எண்ணெய் சட்டியில் பலகாரம் சுடும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பட்டாசு வெடிக்கும் பொழுதும் அப்படி தாங்க. நம்ம பட்டாசு வெடிக்கலைன்னு சொல்லி இருந்தாலும் மற்றவங்க யாராவது வெடித்த துண்டுகள் கீழே இருந்தாலும் நம்ம கால் சுற்றுற போது பார்த்து ஜாக்கிரதையாக சப்பல் இல்லாமல் போகாதீங்க. பட்டாசு வெடிக்கும்பொழுது பக்கத்துலேயே பக்கெட்டில் தண்ணியும் வச்சுடுங்க. நம்ம வந்து எரிச்சு போடுற நெருப்புகள் கூட நமக்கு வந்து மற்றவங்களுக்கும் விளைவிக்கும் தீமையை நமக்கும் விளைவிக்கும். அதனால் வந்து பக்கெட் தண்ணி வச்சுடுங்க, பக்கெட்டில் போட்டுருங்க. மெயினாக குழந்தைங்கள்லாம் சுறுசுறுவத்தி, இந்த பென்சில் சப்பா பட்டாசு அந்த மாதிரிலாம் வெடிக்கும் பொழுது இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம தண்ணியை பக்கெட்டில் வச்சுட்டு அதில் போட்டுடணும். அப்படியே நம்ம பக்கத்து காம்பவுண்ட்லேருந்து இன்றைக்கி இட்லி பூக்கள் கொடுத்துட்டாங்க பூஜைக்கு. நம்ம செடி பக்கத்து காம்பவுண்டில் போட்டிருந்ததுலேருந்து பூக்கள் கிடச்சாச்சு. நிறைய பூக்கள் கிடச்சிருக்குங்க. பசுமாடு வேட்டையாடுறாங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. எவ்வளோ அழகாக இருக்காங்க பாரு, பிங்க் ஜோடி சேர்ந்து. அடிநேமும் பன்னீர் ரோஸ் பாருங்கள். ரெண்டு மூணு நாள் பன்னீர் ரோஸ் வரல, நம்ம தீபாவளி அன்னைக்கு மலர்ந்துட்டாங்க. பார்த்த உடனே சந்தோஷமாக இருந்தது. என்னடா பன்னீர் ரோஸ் டெய்லி பூத்துட்ருப்பாங்களே, ரெண்டு மூணு நாளாக பூக்கள் இல்லையேன்னு இன்னைக்கு கிடச்சிட்டாங்க.
இந்த ஒரு பூ போதுங்க. நம்ம சாமி படத்தில் ஒன்று வச்சாலே போதும் போல், அவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்காங்க. செவன் டேஸ் ரோஸும் அப்படி தான் நல்ல பெரிய சைஸாக பூத்துருந்தாங்க. எப்படி மழை நீரில் அவங்களும் பாருங்கள் நனைஞ்சிட்டு அழகாக இருக்காங்க. அடினியம் கொத்து கொத்தாக பூக்கள் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி எல்லா பூக்களையுமே பறிச்சிட்டாங்க பூஜைக்காக. கையளவு கிடைச்சாலும் கலர்ஃபுல்லாக கிடச்சிருக்காங்க. பிங்க் கலர் அரளி பூக்கள். மல்லியெல்லாம் நிறையா கிடைக்கலங்க. எல்லாம் மழையில் அழுகி போகுது மொட்டுக்கள் எல்லாம். அடினிய மொட்டுக்கள் நிறையா இருந்தாங்க. ஒரே ஒரு பூக்கள் தாங்க பூத்துருக்காங்க. அவங்களும் அழுகி கொட்டிட்டாங்க. கண்டினியூஸாக மழை பெய்யுதுங்க, அடித்து ஊற்றுது பாருங்கள். ஜினியெல்லாம் பாருங்கள், விதைக்கு எடுக்கவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி பாருங்கள், விதவிதமான முறையில் நம்ம நட்ஸ் எல்லாம் இப்போ கிடைக்கிது. உடம்புக்கு ஹெல்த்தியான நட்ஸ் தான். கிவி ஃப்ரூட்ஸில் பண்ணியிருக்காங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ். அப்படியே ட்ரை பேரிச்சம்பழம், ட்ரை நெல்லிக்காய், அப்படியே வால்நட், அப்படியே பாதாம், அப்படியே பிஸ்தா, உலர்ந்த திராட்சையில் சிகப்பு கலர். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருந்துங்க, கொட்டையோடு இருக்கும். அது நமக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவெல்லாம் கம்மியாக இருக்கும் பொழுது டாக்டரோட அட்வைஸ் வந்து அதுதான் ரொம்ப பண்ணுவாங்க. மலச்சிக்கலையே அது போக்குறதுக்கு ரொம்ப நல்லதுங்க. அப்படியே முந்திரி எல்லாருக்குமே இதில் என்னென்ன பயன்கள் இருக்குன்னு தெரியும். எங்கள் வீட்டு தீபாவளி இந்த ஸ்வீட்டில் இருந்தும் ஆரம்பிக்குதுங்க.